ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து மிக்சிங்காக பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸ், செயின்ஸ், டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் டைரெக்டாக வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கலாம். எப்படி வந்து புக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பேங்கிள் ஷோ பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டுன்னு போட்டு பேங்கிள் அதோட கோடு, அதுக்கப்புறம் ப்ரைஸ் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த கோடை வந்து டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே வந்து ஆட் டு கார்ட் கொடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஷிப்மெண்ட்டுக்கு ஒரே ஷிப்பிங் சார்ஜில் சேம் அட்ரஸ்க்கு நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேங்கிளில் வந்து என்னென்ன சைஸஸ் அப்டேட் கொடுத்துருக்கோம் அப்படின்ற சொல்லிடுறேன். 2.4, 6, 8, 10 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த டிசைன் வந்து ரீஸ்டாக்கிங் பண்ணியிருக்கோம். மைக்ரோ ஃபார்மிங்கில் வரும். ஸோ பேங்கிள்கான கோட், ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு திக்னஸுமே உங்களுக்கு வந்துடும். ஃபுல்ஃபில் ஸ்டாக் வந்து இப்போ அவைலபிள். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான முகப்பு செயின். இன்னும் இது ஷார்ட்ஸில் வரல, பட் குவான்டிட்டியோட நான் வெப்சைட்டில் அப்டேட் கொடுத்துருக்கேன். ஸோ சீக்கிரமாக போய் புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து ரிவர்சபிள் டைப்பில் ஃபார்மிங் முகப்பு செயின். இந்த பேட்டர்னில் செயின் அப்டேட் கொடுத்துருப்போம். அண்ட் 3 பாலில் அப்டேட் கொடுத்துருப்போம். இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் லக்ஷ்மி அம்மன் ரிவர்சபிள் டைப்பில் வந்துடும். 24 இன்ச்சஸில் நீங்கள் வந்து தாலி உருக்கள் கூட சேர்த்துக்கலாம். அது கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு லுக்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான முகப்பு செயின். இந்த செயின்கான கோடும் ப்ரைஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவுமே டேரெக்டாக போய் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் வந்து நான் கண்டிப்பாக சீக்கிரமாக அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஒரு சில ஃபைனல் ஒர்க் எல்லாம் போயிட்டுருக்கு வாட்ஸ்அப்பில். ஸோ சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்றேன். அது வரைக்கும் நீங்கள் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு 50 பீசஸ் கிட்ட ஸ்டாக் அவைலபிள். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீகாக் வர மாதிரி வித் ஃபெதரோட ஒரு சூப்பரான அட்டிகை. இதுவுமே அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட வரும். நல்லா ப்ராடாக அழகாக பெருசாக இருக்கும். இதுவுமே எல்லாமே வந்து full stock available. So stock பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். அண்ட் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அண்ட் நீங்களும் வந்து கிராஸ் செக் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து ரீஸ்டாக்கிங் ஐட்டம்ஸ் கூட ஒரு சிலது ஹாட் செல்லிங் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நான் இங்கே போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதுவுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அட்டிகை, ட்ரெடிஷ்னல் ஐம்போன் அட்டிகை. ஸோ நம்மளோட ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஐம்போன் அட்டிகை. இந்த டிசைனுக்கான கோடும் ப்ரைஸுமே கொடுத்துருக்கேன். ஸோ லென்த்தி வீடியோவில் வந்து என்ன உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் 1 by 1 தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். பட் அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஷார்ட்ஸ் முடித்த உடனே லென்த்தி வீடியோ எடுத்துருவேன். அப்போ வந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் முன்னாடியுமே அப்டேட் ஆகிடும். அதனால் எல்லாருமே வந்து லென்த்தி வீடியோவில் பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஷார்ட்ஸில் வர்றதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து நான் 2 டாலர் செயின் காமிக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனாக்காரி டைப்பில் வந்து 24 இன்ச்சஸ் டாலர் செயின். இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த டாலர் செயினில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். எக்ஸாக்ட் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஒர்க்கோட வந்துடும். இந்த டாலர் செயின் வந்து 28 இன்ச்சஸ் வரும். இன்க்ளூடிங் டாலர் வித் செயின் தான் 28 இன்ச்சஸ். உங்களுக்கு செயின் வந்து 24 இன்ச்சஸ், டாலர் வந்து ஒரு 4 இன்ச்சஸ். ஸோ அதனால் 28 இன்ச்சஸ் சொல்லியிருக்கேன். ஸோ லக்ஷ்மியம்மன் டாலர் செயின்கான கோடும் ப்ரைஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் மீனாக்காரி டைப்பில் உங்களுக்கு டாலர் செயின் வேணும், அதுவும் ஃபார்மிங்கில் அப்படின்னா அடுத்து இது நான் கொடுத்துருக்கேன். பட் உங்களுக்கு சைஸ் வந்து டிஃபர் ஆகும். இதை விட இது பெரிய சைஸு, பட் ப்ரைஸிங் வந்து சேம் ப்ரைஸிங்கில் தான் வரும். இந்த டாலர் செயின்கான கோடும் ப்ரைஸுமே டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுவுமே வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் கிடைக்கும். என்ன லுக்கில் பார்க்குறீங்களோ அதே லுக்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். ரொம்ப நாள் கழிச்சு இந்த டிசைன்ஸ் வந்து நமக்கு ஸ்டாக் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஒரு 6 பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் வெப்சைட்டில் அப்டேட் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் 3D லுக்லேயே வந்துடும் உங்களுக்கு. அண்ட் பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ் டைப். ஏன்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் போஸ்ட் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் கேட்குறது பேக் சைட் ஷோ பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. பேக் சைட் பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம், எல்லாமே ஃபுல்லி க்ளோஸ் டைப்பில் தான் உங்களுக்கு வரும். ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து, அதுவும் காஸ்ட்லி ஐட்டம்ஸ்னால் கண்டிப்பாக வந்து back side fully close settings தான் வரும். ஏன் அப்படின்னா செமி க்ளோஸ் நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா செமி க்ளோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டோன் வந்து விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது ஓப்பனில் அது அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ ஓப்பன் வந்து எப்போவுமே நான் போஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ ஃபுல்லி வந்து க்ளோஸ்ட் ஆர் செமி க்ளோஸ்ட் கூட நான் கொடுத்துருப்பேன். பட் வந்து ஃபுல்லி ஓப்பன் வந்து நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த குவாலிட்டி வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் ஒரு லைஃப் வரும். அதனால் நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டோம். இந்த டாலர் செயின்கான கோடும் ப்ரைஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுவே வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நெக்லஸ், கழுத்து தொட்டி போட்டுக்கிற மாதிரி நெக்லஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாலக் நெக்லஸ் வந்து நான் இன்றைக்கி ஒன்று ஒரு அப்டேட்ஸ் கொடுக்குறேன். இதுவுமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேஞ்சஸில் அப்படியே எக்ஸாக்டாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் அண்ட் ஃபினிஷிங்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான பாலக் நெக்லஸ். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். தங்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த டிசைனுக்கான கோடும் ப்ரைஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுவே வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர் பாட் டாலர் செயினில் வந்து double type flower pot dollar chain வந்து ஒன்று அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதுவுமே வந்து இப்போ ஸ்டாக் அவைலபிள், லிமிடெட் பீசஸ் தான் அப்டேட் கொடுத்துருக்கேன். 32 இன்ச்சஸில் வந்துடும் உங்களுக்கு. ப்ரைஸிங்குமே சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துருக்கோம். இந்த டாலர் செயினுக்கான கோடும் ப்ரைஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பாருங்கள். ஸோ 1 by 1 தான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறோம், செகண்ட் என்ன கொடுக்குறோம், தேர்ட் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது எத்தனாவது சீக்வன்ஸில் வருதோ அந்த ஆர்டர் ஐடியை கொடுத்து நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். www.rajasreefashion.com அப்படின்ற வெப்சைட்டில் போய் பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, உங்கள் வெப்சைட் ஒர்க் ஆகலை, உங்களது ரீச் ஆகலை. அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா டைமும் நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஒர்க்கிங்கில் இருக்கா, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியுதா, ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கான்றது எப்படி நாங்கள் பார்க்காம இருப்போம். இவ்வளோ ஃபாலோவர்ஸ், இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்போது எவ்வளோ பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்கள் சைடில் ஏதாவது இஷ்யூ இருக்கும். ஸோ அதை திரும்ப ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலாம் மட்டும் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.